சாமியையும் விட்டுவைக்கலையா? அர்ச்சகருக்கு விழுந்த கவனிப்பு. சென்னை அருகே திருவேற்காட்டில் அமைந்துள்ளது ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம். பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. நாள் ஒன்றுக்கு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் கருவறையில் உள்ள உற்சவர் கருமாரியம்மன் சிலையில் இருந்த எட்டு சவரன் மதிப்புள்ள தாலி சங்கிலி மற்றும் திருமாங்கல்யம் மாயமாகியுள்ளது. இதனை கண்ட கோவில் நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விசாரணை செய்ததில் கோவிலில் தினக்கூலியாக பணியாற்றும் அர்ச்சகர் சண்முகம் என்பவர் திருடியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கோவில் பொறுப்பாளர் கனக சபரி அளித்த புகாரில் திருவேற்காடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது.
அந்த சமுதாய தலைவரை பத்தி உயர்த்தி பேசு. இதை தவிர தமிழ்நாட்டுல வேற ஏதாச்சும் அரசியல் நடக்குதுங்களாங்க ஐயா? இதை தவிர தமிழகத்துல எந்த அரசியல் நடக்குது? அதாவது அற்புதமான தலைவர்கள் எல்லாம், தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே ஜாதி தலைவர்களாக மாற்றி வச்சிருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு நீங்க போய் தென் தமிழகத்திலே அற்புதமான தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய குரு பூஜைக்கு மாலை போடலான்னு போனீங்கன்னா முப்பதாயிரம் போலீஸ் போட்டிருப்பாங்க பந்தோபஸ்து. முப்பதாயிரம் போலீஸ். நமக்கே ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு வந்த மாதிரி இருக்கும். ராமநாதபுரம் அந்த மாவட்ட பக்கம் போயிட்டீங்கன்னா தேசியத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை ஜாதி என்கின்ற முத்திரையில் அடைத்ததே திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் ஒரு ஒரு தலைவனுக்குமே சாதி என்கின்ற அடையாளம் தமிழகத்திலே குத்தப்பட்டுச்சு. அதை இன்னைக்கு அரசியல்ல கொண்டு வந்து பஞ்சாயத்து தேர்தல் வரை கொண்டு வந்து வார்டு தேர்தல் வரைக்கும் ஜாதியை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இந்த கட்சி எங்கெங்க ஐயா ஜாதியை ஒழிச்சானுங்க? அது பொன்முடி உங்க பக்கத்து மாவட்டத்துல அவர் மேல யாராச்சும் உட்கார்ந்தாங்கன்னா ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். மேலே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். எங்கே ஜாதியை ஒழித்தார்? ஜாதியை வைத்து வைத்து அரசியல் வியாபாரம் செய்து முதலமைச்சருடைய நாற்காலினுடைய இரண்டாவது காலே ஜாதி அரசியலுங்க ஐயா. மூன்றாவது கால் குடும்ப ஆட்சி. அந்த குடும்ப ஆட்சியை ஆட்டினீங்கன்னா குடும்ப ஆட்சி. அது கோபாலபுரத்துல ஒரு குடும்பம் இன்னைக்கு நான்காவது தலைமுறைக்குள்ள எட்டி பார்த்தாச்சு. கலைஞர் கருணாநிதி ஐயா, அது போய் மு க ஸ்டாலின் ஐயா, அது போய் உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு வந்து இன்பநிதி ஸ்டாலினும் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சேலத்துல. அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருச்சு. மெயின் பிக்சர் தான் பாக்கிங்க ஐயா. என்னை கோபால குடும்ப கோபாலபுர குடும்பத்தினுடைய நான்காவது தலைமுறையை நோக்கி ஒரு பக்கம் போதும். தமிழகத்துல நீங்க எங்க பார்த்தாலும் குடும்ப ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூன்றாவது தலைமுறை, கீதா ஜீவன் இரண்டாவது தலைமுறை, தங்கம் தென்னரசு இரண்டாவது தலைமுறை. எம்பிக்கெல்லாம் எடுத்துக்கங்க, உங்க பக்கத்து எம்பி எடுத்துக்கலாம். துரைமுருகன் பையன் எம்பி, பொன்முடி அவர் பையன் எம்பி, தங்கம் தென்னரசு அவங்க தங்கச்சி தென் சென்னை எம்பி, தயாநிதி மாறன் எம்பி, அவங்க அப்பா முரசொலி மாறன். வட சென்னை எம்பிக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமியோட பையன் கலாநிதி வீராசாமி சொல்லிக்கிட்டே போலாங்க ஐயா. அப்பா மந்திரியா இருந்தா பையன் எம்பியா இருப்பார். அப்படி மிஸ் ஆகி போச்சுன்னா மேயர் ஆக்கிடுவாங்க. இது புது ஸ்டைல்னா மேயர், குடும்பத்துல மேயரும் கொடு. சமீபத்துல அந்த பாத யாத்திரையில ஒரு தொகுதிக்கு போயிருந்தாங்க ஐயா. அமைச்சர், அமைச்சருடைய மச்சான் உள்ளாட்சி பிரதிநிதி, அமைச்சருடைய மனைவி உள்ளாட்சி பிரதிநிதி, அமைச்சருடைய மகன் உள்ளாட்சி பிரதிநிதி. இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரைக்கும் குடும்ப ஆட்சியை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார். சோ மூன்றாவது கால் குடும்ப அரசியலுங்க ஐயா. நான்காவது கால் அடாவடித்தனம். அதுக்கு உங்க எம்எல்ஏவே ஒரு அற்புதமான சாட்சி. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ யார் இருக்கிறாங்களோ அவரே ஒரு அற்புதமான சாட்சி. ஒரு காலத்துல எங்க ஐயா எம்எல்ஏக்கள் எல்லாம் மக்களுக்கு சேவை பண்ணி எம்எல்ஏவா வருவாங்க. ஆனா இன்னைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் எல்லாம் கல்வி தந்தை. அது குறிப்பாக ஜோலார்பேட்டை ஒரு காலத்துல பாருங்க, மக்களுக்கு பணி செய்து அற வாழ்க்கை வாழ்ந்து காந்திய போற வாழ்ந்தவங்க தான் முதல் இருபது வருஷம் எம்எல்ஏக்கள் எம்பிக்களா இருந்தாங்க. இன்னைக்கு சாராயம் காய்ச்சினவன் எல்லாம் எம்எல்ஏ. என்னன்னே இந்த கண்டினியூஸா அடாவடித்தனம், நேஷனல் ஹைவே கான்ட்ராக்டர்ல போய் ஒருத்தனை உதைக்கிறது, மிரட்டுறது, திரும்ப திரும்ப உங்க குடும்பத்தை வச்சு அவங்களே ஜோலார்பேட்டையில இருக்கிற எல்லா கான்ட்ராக்டையும் எடுக்கிறது. உங்க எம்எல்ஏவுடைய சரித்திரத்தை கொஞ்சம் புரட்டி பார்த்தீங்கன்னா ஒரு புக்க புத்தகமே எழுதலாம் ஐயா. இன்னைக்கு இந்த நான்கு கால்களையும் உடைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. குடும்பாட்சியை உடைக்கணும், லஞ்சத்தை உடைக்கணும், ஜாதி அரசியலை உடைக்கணும், அடாவடித்தனமான அரசியலை உடைக்கணும். இந்த நான்கையும் உடைத்தால் மட்டும்தான் தமிழகம், குறிப்பாக ஜோலார்பேட்டை வளர்ச்சி பாதைக்கு போகுங்க ஐயா. நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கு. அது சொல்லுவாங்க இல்லைங்க ஐயா, ஒரு பட்டம் அமுத்துனா நாலு மாங்காய் அடிக்கும்னு. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல மோடி என்கின்ற ஒரு மனிதனுக்கு ஒரு பட்டன் அமுத்துனா இந்த நான்கையும் நம்ம காலி பண்ணிடலாங்க ஐயா. மோடிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஓட்டு மூலமாக குடும்பாட்சி காலி, அடாவடித்தனம் காலி, லஞ்ச லாவண்யம் காலி, ஜாதி அரசியல் காலி, நான்கையும் காலி பண்ணக்கூடிய சக்தி உங்களுடைய ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஒரு ஓட்டுக்கு அந்த பவர் இருக்கிறது.